கோவில் நகரமான காஞ்சிபுரத்தில் ஆயிரம் வருடங்கள் பழமையான காஞ்சிபுரம் சர்வ தீர்த்த வடகரை அருள்மிகு காமாட்சி அம்பாள் சமேத தவளனேஸ்வரர் திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம். சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் ஓத பக்தர்களின் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய பக்தி பரவச கோஷங்களுடன் கோபுர கலசங்கள் மீது புனித நீர் ஊற்றப்பட்டு வெகு விமர்சையாக நடைபெற்றது. மகா கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம். கோவில் நகரமான காஞ்சிபுரத்தில் ஆயிரம் வருடங்கள் பழமையான காஞ்சிபுரம் சர்வதீர்த்த வடகரை அருள்மிகு காமாட்சி அம்பாள் சமேத தவளனேஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இத்திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேகத்தை ஒட்டி நேற்று சனிக்கிழமை யாகசாலை அமைக்கப்பட்டு கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம், கோ பூஜை, தன பூஜைகள் நடைபெற்று முதல் கால யாக பூஜை முடிவுற்று நேற்று ஞாயிற்றுக்கிழமை பூர்ணாகதி, முதல் கால பூஜை, இரண்டாம் கால பூஜை உள்ளிட்டவைகள் நடைபெற்றன. பின்பு யாகசாலையிலிருந்து பல்வேறு நதிகளிலிருந்து கொண்டுவரப்பட்டு புனித நீர் அடங்கிய கலசங்கள் புறப்பாடாகி மங்கள மேள வாத்தியங்கள் முழங்க ராஜகோபுரம் மூல விமானம் எடுத்து செல்லப்பட்டு சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் ஓத பக்தர்களின் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய பக்தி பரவச கோஷங்களுடன் கோபுர கலசங்கள் மீது புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. மேலும் கும்பாபிஷேக விழாவில் பங்கேற்று திரளான பக்தர்களின் மேல் புனித நீர் தெளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மூலவர் மற்றும் அனைத்து பரிவார மூர்த்திகளுக்கும் கும்பாபிஷேகம் நடைபெற்று மூலவருக்கு மகா அபிஷேகமும் சிறப்பு தீப தூப ஆராதனைகளும் நடைபெற்றது. பின்னர் ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து தவளனேஸ்வரரை வேண்டி விரும்பி வழிபட்டு சென்றனர். மேலும் வந்திருந்த அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானங்களும் அருட்பிரசாதங்களும் வழங்கப்பட்டது. இந்த கும்பாபிஷேக விழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் ஸ்ரீ தவளனேஸ்வரர் திருக்கோவில் விழா குழு மற்றும் பிரதோஷ குழுவினர் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.
அந்த கான்ஃபரன்ஸ் மைக் ஆன் பண்ணிக்கோமா.
காஞ்சிபுரம் அடுத்த ஏகனாம்பேட்டை கிராமத்தில் உள்ள அருள்மிகு சம்ஹார பைரவர் திருக்கோவிலில் இன்று மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். காஞ்சிபுரம் அடுத்த ஏகனாம்பேட்டை அருகே நவசாகிப்பேட்டை பகுதியில் அருள்மிகு சம்ஹார பைரவர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இத்திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேகத்தை ஒட்டி நேற்று காலை கணபதி பூஜை மங்கள இசையுடன் கோபூஜை நடைபெற்றது. மேளதாளங்களுடன் பல்வேறு நதிகளில் இருந்து கொண்டுவரப்பட்டு புனித நீர் அடங்கிய கலச குண்டங்கள் ராஜகோபுர விமானத்திற்கு எடுத்து செல்லப்பட்டு அங்கு ராஜகோபுர கலசங்கள் மீது புனித நீர் ஊற்றப்பட்டது.
தீபாராதனைகள் காட்டப்பட்டும் பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டும் மகா கும்பாபிஷேகமானது வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த மகா கும்பாபிஷேக விழாவில் ஏகனாம்பேட்டை, ராஜாம்பேட்டை, ஐயம்பேட்டை மற்றும் அதனை சுற்றியுள்ள பல்வேறு கிராமங்களிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் வந்திருந்த அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானங்களும் அருட்பிரசாதங்களும் வழங்கப்பட்டது.
ஓம் ஹும் ஹேம புருஷாபியாம் ஸ்வாஹா.
நாமக்கல் பாண்டமங்கலத்தில் சீதா கல்யாண உற்சவ விழா. நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் தாலுகா பாண்டமங்கலத்தில் உள்ள கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் மடாலயத்தில் ராமநவமி மகோத்சவ விழா மற்றும் சீதாராம கல்யாணம் நடைபெற்றது. விழாவை முன்னிட்டு கடந்த பதினைந்தாம் தேதி மாலை ஆறு மணிக்கு ராமநவமி உற்சவம் மற்றும் பஜனை நடைபெற்றது. நேற்று ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணிக்கு மேல் ஏழு மணிக்குள் உஞ்ச விருத்தியும் அதனைத் தொடர்ந்து பஜனையும் நடைபெற்றது. பதினோரு மணிக்கு மேல் பனிரெண்டு மணிக்குள் சீதாராம கல்யாண மகோத்சவம், மாங்கல்ய தாரணமும் ஆஞ்சநேயருக்கு வடைமாலை சாற்றுதல் அர்ச்சனையும் ஆஞ்சநேயர் சமாராதனையும் நடைபெற்றது. விழாவில் பாண்டமங்கலம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை பாண்டமங்கலம் கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் மடாலய நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர். கரூர் பண்டத்தகாரன் புதூர் அருள்மிகு ஸ்ரீ தனிக்காட்டு கருப்பண சுவாமி ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா. கரூர் மாவட்டம் மண்மங்கலம் வட்டம் புஞ்சை கடம்பங்குறிச்சி கிராமம் பண்டதகாரன் புதூர் அருள்மிகு ஸ்ரீ தனிக்காட்டு கருப்பண்ண சுவாமி ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா நேற்று சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை முன்னிட்டு கடந்த வெள்ளிக்கிழமை காவிரி ஆற்றிலிருந்து தீர்த்தம் கொண்டுவரப்பட்டு அதன் தொடர்ச்சியாக யாக வேள்விகள் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து முதல் கால யாக வேள்வி, இரண்டாம் கால யாக வேள்வி என மூன்று கால யாக வேள்வி நடைபெற்று பிறகு நேற்று காலையில் பூஜிக்கப்பட்ட புனித தீர்த்த குடத்திற்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. பிறகு வான வேடிக்கையுடன் மேள தாளங்கள் முழங்க மூன்று கால யாக வேள்வியில் பூஜிக்கப்பட்ட தீர்த்த கலச குடத்தினை ஆலயத்தின் சிவாச்சாரியார் தலையில் சுமந்தவாறு ஆலயம் வலம் வந்து அருள்மிகு ஸ்ரீ தனிக்காட்டு கருப்பண்ண சுவாமி ஆலயம் வந்தடைந்த பிறகு வான வேடிக்கை முழங்க அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது.
அதைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு தீர்த்தம் தெளிக்கப்பட்டு விபூதி குங்குமம் பிரசாதம் வழங்கப்பட்டது. அருள்மிகு ஸ்ரீ தனிக்காட்டு கருப்பண்ண சுவாமி ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவை காண ஏராளமான ஆன்மீக பக்தர்கள் ஆலயம் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை பண்டதக்காரன் புதூர் ஊர் பொதுமக்களும் தனிக்காட்டு கருப்பண்ண சுவாமி ஆலய நிர்வாகிகள் சார்பாகவும் சிறப்பாக ஏற்பாடுகளை செய்திருந்தனர். தொடர்ந்து அனைவருக்கும் கும்பாபிஷேக விழா பிரசாதப்பை மற்றும் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. குமளம்பட்டு கிராமம் அருள்மிகு ஸ்ரீனிவாச பெருமாள் என்கிற பேசும் பெருமாள் ஆலய மூன்றாம் ஆண்டு பிரம்மோற்சவ விழாவை முன்னிட்டு சிறப்பு திருமஞ்சனம் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் குமளம்பட்டு கிராமம் அருள்மிகு ஸ்ரீனிவாச பெருமாள் என்கிற பேசும் பெருமாள் ஆலய மூன்றாம் ஆண்டு பிரம்மோற்சவ விழாவை முன்னிட்டு ஆலய வளாகத்தில் யாகசாலை அமைக்கப்பட்டு விக்னேஸ்வர பூஜையுடன் ஆரம்பிக்கப்பட்டு யாகசாலையில் பல்வேறு வகையான திரவியங்கள், வாசனை பொருட்கள், பட்டு வஸ்திரங்கள், நவதானிய பொருட்கள், தேன், பன்னீர், பழங்கள் உள்ளிட்ட பொருட்கள் செலுத்தப்பட்டன. தொடர்ந்து பூர்ணாகதி செலுத்தி யாகசாலையில் வைக்கப்பட்ட கலசங்களுக்கு கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து உற்சவர்கள் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு பால், தயிர், பஞ்சாமிர்தம், தேன், திராட்சை, சந்தனம் உள்ளிட்ட பொருட்களை கொண்டு சிறப்பு திருமஞ்சனம் நடைபெற்றது. தொடர்ந்து கோ பூஜை மற்றும் வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்டு ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீனிவாச பெருமாள் மற்றும் அலர்மேல் மங்கா தாயாருக்கு கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது. மேலும் தொடர்ந்து கோவில் உட்பிரகாரம் வந்து மைய மண்டபத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பரம்பரை தர்மகர்த்தா கே ராதாகிருஷ்ணன் மற்றும் குலதெய்வ வழிபாட்டுதாரர்கள் ஆலய அர்ச்சகர் தினகர் பட்டாச்சாரியார் செய்திருந்தனர்.
கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே சின்ன குழந்தைப்பட்டி என்கிற பொன்னம்பட்டியில் அருள்பாலித்து வரும் ஸ்ரீ சித்தி விநாயகர், ஸ்ரீ மகா காளியம்மன், ஸ்ரீ மகா மாரியம்மன், ஸ்ரீ மகா பாம்பலாயி அம்மன் கோவில் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக இன்று நடைபெற்றது. முன்னதாக நேற்று காவிரி ஆற்றிலிருந்து புண்ணிய நதி தீர்த்தம் கொண்டு வரப்பட்டது. இரண்டு கால யாக வேள்வி பூஜைகள் நடைபெற்று இன்று காலை பத்து மணி அளவில் மகா கும்பாபிஷேகத்துடன் மூலசான கும்பாபிஷேகம், தசதானம், தச தரிசனம் நடைபெற்றது. இந்த விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் விழா கமிட்டி சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. சின்ன குழந்தைப்பட்டியை சுற்றியுள்ள ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தாமிரபரணியில் எப்போதும் தண்ணீர் வற்றாமல் ஓடுவது ஏன் தெரியுமா? திருநெல்வேலியில் ஓடும் தாமிரபரணியில் எப்போதும் தண்ணீர் வற்றுவதே இல்லை. இந்த நதியை வர்ணனின் மகனான தமிழ் முனிவன் அகஸ்தியர் உண்டாக்கியது ஒரு காரணம் என்றாலும் நதி செழிப்புடன் இருப்பதற்கு நெல்லையப்பரே மூல காரணம் என்கிறார்கள். நெல்லையப்பர் கோவிலின் அமைப்பை பார்த்தால் இந்த விஷயம் புலப்படும். பொதுவாக கோவில்களில் சுவாமி அபிஷேக தீர்த்தம் வடபகுதியில் விழும்படியாகத்தான் கோமுகம் அமைக்கப்பட்டிருக்கும். அதாவது சுவாமி சன்னதியின் வடபுறமுள்ள சண்டிகேஸ்வரர் சன்னதியை ஒட்டி அமைக்கப்பட்டிருக்கும். ஆனால் நெல்லையப்பர் கோவிலில் நெல்லையப்பருக்கு அபிஷேகம் செய்யப்பட்டு அபிஷேக நீர் வெளியே வரும் கோமுகம் நெல்லையப்பருக்கு நேர் பின்புறமாக வருணனின் திசையான மேற்கு திசையில் விழும்படியாக அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த புனிதமான அபிஷேக நீர் மேற்கு திசையின் காவலரான வருண பகவானுக்குரிய மேற்கு திசையில் விழுவதால் மழையை பொழிவிக்கும் வருண பகவான் மகிழ்ந்து எப்போதும் இப்பகுதியில் மழையை பொழிவித்து தாமிரபரணியில் தண்ணீர் பஞ்சமில்லாத நிலையில் வைத்திருக்கிறார் என்பது தேவ ரகசியம். மேலும் இக்கோவிலில் நாயன்மார் சன்னதி அருகில் தாமிரபரணி தாய் சிலை வடிவில் இருக்கிறாள். சித்ரா பௌர்ணமி, ஆவணி மூலம், தைப்பூசம் இந்த நாட்களில் இவளை தாமிரபரணிக்கு பவனியாக எடுத்து சென்று தீர்த்தமாட செய்வர். தாமிரபரணியில் நீராடினால் பாவங்கள் நீங்கி புண்ணியம் கிடைக்கும் என்பார்கள். இதன் முக்கியத்துவத்தை உணர்த்துவதற்காக தாமிரபரணியே தனது உண்மை வடிவத்தில் நீராடுவதாக சொல்வதுண்டு. அம்பிகை சன்னதி முன்பாக கங்கை, யமுனை இருவரையும் துவாரபாலகிகளாகவும் காணலாம். கங்கையும் யமுனையும் தாமிரபரணி நகர் நாயகிக்கு பாதுகாவல் செய்வதிலிருந்தே காந்திமதி அம்மையின் மகிமையும் தாமிரபரணி நதியின் பெருமையும் தெரிய வரும்.
Tindivanam அடுத்து செண்டூர் திரௌபதி அம்மன் கோவிலில் அக்னி வசந்த பெருவிழா எனப்படும் தீமிதி திருவிழா உற்சவம். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்து செண்டூர் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ திரௌபதி அம்மன் கோவிலில் கடந்த இரண்டாம் தேதி கொடியேற்றத்துடன் தீமிதி திருவிழா உற்சவம் துவங்கியது. தொடர்ந்து பதினான்கு நாட்கள் பாரதம் படிக்கப்பட்டது. பதினான்காம் நாளான இன்று மதியம் அரவானுக்கு சாதம் அரைத்தல் நிகழ்ச்சியும் அதனைத் தொடர்ந்து துரியோதனன் படுகளம் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. ஆறு மணிக்கு அக்னி வசந்த பெருவிழா எனப்படும் தீமிதி திருவிழா பெரும் விமர்சையாக நடைபெற்றது. மேலும் முக்கிய விழாவான அக்னி வசந்த விழா என்னும் தீமிதி திருவிழாவை முன்னிட்டு கோவில் முன்பு வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்டு ஸ்ரீ கிருஷ்ணர், ஸ்ரீ அர்ஜுன மகாராஜா, ஸ்ரீ திரௌபதி அம்மன் கோவில் முன்பு பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். தொடர்ந்து பூக்கரகம் கோவிலை உட்பிரகாரம் வந்து குளக்கரை சென்று தீமிதி திடலை வந்தடைந்தது. தொடர்ந்து சக்தி கரகத்திற்கு கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது. மேலும் சக்தி கரகம் முதலில் தீமிதி குண்டத்தில் இறங்கியதைத் தொடர்ந்து விரதமிருந்த பக்தர்கள் தீக்குண்டத்தில் இறங்கி தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். இதில் திண்டிவனம் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
வழியில் இருக்காதீங்கம்மா, வழியில் யாரும் இருக்காதீங்க. போற வழியில் இருக்காதீங்க.